இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈஸியாக கொக்கி எப்படி கட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இப்போ கொக்கி நீங்கள் மேலே வச்சு கட்டினீங்கன்னு சொன்னால் சீக்கிரம் பிச்சுக்குன்றோம். இப்போ இதுக்கு ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து வி அடிச்சிருக்கோம். இப்போ உள் பக்கம் வந்து கொக்கி கட்டணும். இப்போ நான் ஆல்ரெடி கொக்கி கட்டுறது எப்படின்னு போட்டிருக்கேன், அது மிஷினில் கட்டுறது போட்டிருக்கேன். இப்போ நான் ஊசி வச்சு எப்படி ரொம்ப ஈஸியாக கொக்கி கட்டுறது அப்படிங்கிறது வந்து அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் கொக்கி பெட்டியும் வி பெட்டியும் கரெக்டாக ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக வி பெட்டியை மாத்திரம் கொஞ்சம் இழுத்து முன்னாடி ஒரு அரை இன்ச்சு முன்னாடி இழுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக உங்களுக்கு எத்தனை நீங்கள் வி அடிச்சிருக்கீங்க இருக்குன்னா கரெக்டாக அது அதுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அஞ்சு கொக்கி தேவைன்னா பெரிய ஊசி ஒன்று எடுத்துக்கிறோங்க. இப்போ மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக கரெக்டாக அந்த ஊசியை வச்சு உங்களுக்கு எவ்வளவு வந்து அந்த கொக்கியோட வளையம் வந்து உள்ளே போகுதோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஊசியில் வந்து ஓட்டை போட்டுக்கிறோங்க. லைட்டாக ஒரு ரெண்டு மூணு இழு இழுத்துக்கிறோங்க. ஊசியை வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு கரெக்டாக இப்போ இந்த மாதிரி வல் ஊக்கை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இந்த வளையத்தை உள்ளே விட்டு ஒரு இழு இழுத்தீங்கன்னா கரெக்டாக வந்து இதில் வந்து உட்காந்துரும். எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் கொக்கி கட்டிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கொக்கி சீக்கிரமாக அந்து வெளியில் வராது. இப்போ நம்ம மேலே வந்து ரெண்டு குத்து குத்துனா போதும். கீழே வந்து அந்த பக்கம் நாலு இந்த பக்கம் நாலு வந்து குத்துனோம்னா உங்களுக்கு வந்து கொக்கி எப்போவுமே அந்து போகாது. நம்ம வீ அடிச்சிருக்கிறதுனால அந்த வீல மாட்டும் போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொக்கியை வந்து சீக்கிரம் கட்டி முடிச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி கையில் வச்சு அமுக்கிட்டு கொக்கி கட்டும்போது இந்த கண்டிப்பாக கொக்கி வந்து கீழே விழுந்துடும். நீங்கள் இப்போ இந்த மாதிரி மாட்டிட்டு கொக்கி கட்டினீங்கன்னா உங்களுக்கு கொக்கி வந்து கீழே விழுகாது. இப்போ நான் இந்த பக்கமும் காமிக்கிறேன். கரெக்டாக மார்க் பண்ணதில் இப்போ இந்த அளவுக்கு எவ்வளோ எடுத்தீங்களோ உங்களுக்கு வந்து அந்த வளையம் வந்து எவ்வளோ லென்த்து உள்ளே போகிற அளவுக்கு இந்த மாதிரி கரெக்டாக ஒரு இழு இழுத்துக்கிறோங்க. இப்போ இந்த இந்த பக்கத்தில் நம்ம கொக்கி மாட்டுற பக்கம் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி போடுறது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு துணி வந்து திக்காக எடுத்து உங்களால் போட முடிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். அப்போ வந்து மேலே வந்து நீங்கள் ஊசியில் தச்சு விடணுங்கிறதே இல்லை. அது வந்து ஊசி வந்து கரெக்டாக நச்சுன்னு நின்றுக்கும், ஊக்கு வந்து வெளியில் வராது. நல்லா திக்கான ஊக்க இந்த ஊசியாக எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக இந்த மாதிரி சொருகிட்டிங்கன்னா போயிடும். அதை அப்படியே திருப்பி விட்ருங்க கீழே. பாருங்கள், இப்போ உங்களுக்கு வந்து நமக்கு வந்து கீழே கட்டினா மாத்திரம் போதும். உடனே குத்துனோன்னு எடுத்துடக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு இழு இழுத்துட்டு அதுக்கப்புறம் ஊசி எடுத்துருங்க.
எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி இதுலேயும் பார்த்துக்கிறோங்க. இப்போ எவ்வளோ அஞ்சு கொக்கியும் வந்து எவ்வளோ ஈஸியாக கோர்த்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மூணு நூலை வந்து உள்ளே போட்டுட்டு ஆறாக்கிட்டு கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அது உங்களுக்கு எப்படின்னு கட்டி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஊசி வந்து விலகாது. இப்போ நீங்கள் சும்மா சாதாரணமாக இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக வந்து கொக்கி கட்டிக்கிட்டு வரலாம். இப்போ நான் வந்து ஒரு நாலு நூலாக போட்டு சிங்கிளாக எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் வந்து முடிச்சு போட்டிருக்கேன், ஒரு பக்கம் வந்து கேப் விட்டுருக்கேன். இப்போ ஊசி தைக்க இருந்தது எம்மிங் ஊசி எடுத்திருக்கேன். இப்போ கரெக்டாக பார்த்துக்கிறங்க நான் எப்படி குத்துறேன் அப்படிங்கிறத வந்து இந்த ஓரத்துலேருந்து முதல்ல குத்துங்க. ஒரு பக்கம் மாத்திரம் முடிச்சு போட்டுக்கிறோங்க, ரெண்டு பக்கமும் போட வேணாம். கரெக்டாக வரிசையாக குத்தி எடுங்க. நூல் ரொம்பவும் வந்து லென்த்து வைக்காதீங்க, சிக்கு விழுந்துடும். இப்போ இது வந்து நாலு குத்து குத்தியாச்சு. அதே மாதிரி இந்த பக்கத்துல இருந்து இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் திக்காக கட்டி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கொக்கி அந்த வெளியில் வராது. இப்போ நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்போ இந்த நூல் வந்து வெளியில் எடுக்காதீங்க, கரெக்டாக அந்த அடியில் வந்து குத்திருங்க. நூலை வந்து குத்திட்டு கரெக்டாக அந்த துணி உள்ளே வந்து ஊசியை விட்டுருங்க. இப்போ இதை வெளியில் எடுத்துருங்க. இப்போ வந்து நூல் வந்து இந்த சைடில் வர்றது வெளியில் தெரியக்கூடாது. இப்போ இதை வந்து கரெக்டாக உள்ளே சுற்றிருங்க. நல்லா டைட்டாக இழுத்துக்கிறங்க. இதில் ரொம்ப வேண்டாம், உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கம் குத்துனாலே போதும். இப்போ அதை கரெக்டாக இழுக்கிறதோட இந்த சைடில் வந்து எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா டைட்டாக இழுத்துருங்க. இழுத்துட்டு இதை வந்து கட் பண்ணிடுங்க, ரொம்ப பிசுறு வைக்காமல். அப்போ உங்களுக்கு கொக்கி வந்து எந்த பக்கமும் அசையாது, நல்லா டைட்டாக நின்றுக்கும். இந்த மாதிரி நீங்கள் எல்லா கொக்கியும் இந்த மாதிரி கட்டிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு. நீங்கள் ரெண்டு நூலாகவும் போட்டுக்கலாம், போட்டுட்டு இது பண்ணிக்கலாம். வந்து நான் வந்து ஒன் சைடாக வந்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு முடிச்சு வந்து பெருசாக தெரியாது, ஒரு பக்கம் போட்டோம்னா நம்ம நம்ம நாலு நூலாக கோர்த்துருக்கோம். இன்னொரு தடவை காமிக்கிறேன். இந்த பக்கம் ஆரம்பிங்க. உங்களுக்கு கை எந்த பக்கம் வாட்டை இருக்கோ அந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. கரெக்டாக வரிசையாக குத்திக்கிறோங்க. அது குத்துறது.
கரெக்டாக உள்ளே குத்தி எடுத்துருங்க, வெளியில் தெரியாமல். நம்ம வந்து அந்த இதுக்குள்ளே வந்து உள்ளே போயிடணும் துணி. இதை வந்து ஒரு சுற்று சுற்றிடுங்க. அதை அப்படியே திருப்பிட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீட்டாக இதே மாதிரி வந்துடும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா கொக்கியும் எடுத்துருவோம், க கட்டி முடிச்சிடலாம். இப்போ எவ்வளோ ஈஸியாக கொக்கி கட்டியாச்சு அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இப்போ இந்த இந்த மாதிரி நீங்கள் கோர்த்துட்டு கட்டினீங்கன்னா டக்குன்னு வந்து கட்டி முடிச்சிடலாம். கொக்கி கொக்கி வந்து நல்லா டைட்டாக நின்றுக்கும். ஏன்னா நம்ம கீழேயும் இது பண்ணியிருக்கோம், உள்ளே வந்து துணியில் கோர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு ஈஸியாக கொக்கி அந்த வெளியில் வராது. துணி கிழிஞ்சாதான் அதில் வந்து வர்ற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் நூல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுது. கரெக்டாக மேட்சிங்காக நூல் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் சுத்தமாக வந்து நம்ம கொக்கி கட்டினதே தெரியாது. அதே மாதிரி நீங்கள் இந்த இதுலேருந்து குத்தி எடுக்கும்போது வெளியில் எடுக்காதீங்க. வெளியில் எடுத்தீங்கன்னா இந்த சைடில் வந்து நூல் தெரியும். கரெக்டாக இதை முடிச்சுட்டு நீங்கள் உள்ளே குத்தி இந்த இடத்துல எடுத்துட்டிங்கன்னா நூல் வந்து நம்ம போட்டிருக்கதே தெரியாது, எந்த பக்கம் ஜாயின் போட்டிருக்கோம்னே தெரியாது. அந்த மாதிரி கொக்கி கட்டி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொக்கி கட்டுற வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். நம்ம ஆப்போசிட்டில் வந்து வளையம் வைக்கிறதுக்கு பதிலாக வி அடிச்சுக்கிறோங்க. வி அடிச்சிங்கன்னா இன்னுமே ப்ளவுஸ் வந்து சீக்கிரம் தைக்கிற மாதிரி இருக்கும். கொக்கி கட்டுறதுக்கு தான் நேரம் ஆகும். இப்படியே இது மேலே வச்சு நீங்கள் கொக்கி கட்டுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கொக்கி வந்து கீழே விழுகும். இந்த மாதிரி துணியில் கோர்த்துட்டு கட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ ஏதாவது போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.